பேர் கொடுத்தா அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் அப்படி வழி விட்டுருங்க, அந்த பக்கம் அப்படியே வந்துட்டோம் அவங்க. ரெண்டாவது சுதர்சன், தந்தையார் பெயர் ஈஸ்வரன். பவிஸ்கா வி, தந்தை பெயர் வடிவேல். அஸ்வந்த் பாலாஜி. அஸ்வந்த் பாலாஜி. சந்தோஷ் வி. சந்தோஷ் வி, தந்தை பெயர் விஜய். யார் சந்தோஷ்?
ಹಾಗೆ ನೋಡೋಣ.
நிதர்சனா காமாட்சி.
ಎಡ್ಡನ್ ಸೇರಿಸಿ ಕೊಟ್ಟಾಡ, அவர் தப்பு ಕೊಟ್ಟಾಡ. ಇಲ್ಲ, ಎಡ್ಡನ அவர் தப்பு.
காமாட்சி. சுகன்யா, தந்தை பெயர் பொன்ராஜ். சுகன்யா பி. ரெண்டாவது அப்படியே வந்துருங்க. கார்த்திக் கிருஷ்ணன் ஜி, தந்தை பெயர் கணேசன். அபிஷேக் குகன் ஜி, தந்தை பெயர் கணேசன். சுகன்யா பி. ஹரிஸ்வா, தந்தை பெயர் சரவணன். இளமதி, தந்தை பெயர் சரவணன். அபிஷேக் குகன். ஹரிஸ்வா. ஹரிஸ்வா, தந்தை பெயர் சரவணன். ஹரிஸ்வா. அடுத்தது இளமதி தயாரா இருந்துங்க. ஹன்சிகா எம், தந்தை பெயர் மோகன்ராஜ். தேஜா எம், தந்தை பெயர் மோகன்ராஜ்.
அப்படியே போய்க்கோ.
இளமதி. ஹன்சிகா எம். தேஜாஸ்ரீ. ரிதன் வி. ரிதன் வசந்த்குமார்.
நீங்க வரலையா?
மீனா ஜி. மீனா கணேசன். மித்ரா கணேசன். ரிதன், ரிதன்.
மீனா ஜி. மித்ரா கணேசன். அடுத்தது அஸ்வினி செல்வமணி. அஸ்வின் செல்வமணி. அஸ்வின் செல்வமணி.
ಹಾಗೆ ಎತ್ತು ನೋಡು.
சஸ்வந்த் கணேசமூர்த்தி. சஸ்வந்த் கணேசமூர்த்தி. கவின்ராஜ் கணேசமூர்த்தி.
ಸಿಕ್ಲವೇ.
அஸ்வின், அஸ்வின் பல்ல. கவின்ராஜ். சஸ்வந்த்.
ಸುತ್ತಿ ಬಾ, ಸುತ್ತಿ ಬಾ, ಸುತ್ತಿ ಬಾ, ಸುತ್ತಿ ಬಾ.
அஸ்வின் ಬಂದನಾ?
ಬತ್ತಾನ್, ಬತ್ತಾನ್, ಬತ್ತಾನ್.
அஸ்வின். பிரணீத். 9ஆம் வகுப்பு கனகராஜ். தரணீஸ்.
தரணீஸ் பல்ல.
திருநாஸ் டிஆரா? திருநேஷ். திருநேஷ் டிஆர். சுதீக்ஷன் எம். திருநேஷ். சுதீக்ஷன் மோகன்ராஜ்.
ஓகே.
சுதீக்ஷன் மோகன்ராஜ். சுதீக்ஷன்.
ಬತ್ತಾರ್, ಬತ್ತಾರ್. அவங்க அப்பா வராரு.
சுதீக்ஷன். திருமேனிநாதன். திருமேனிநாதன். லோகேஷ் பி. திருமேனிநாதன் பிரபாகரன். லோகேஷ் பிரபாகரன். சுபிக்ஷா ஜே ஜெகநாதன்.
அப்படியே பாரு.
வைசக் யுவராஜ். ஜெய்ஸ்ரீ ராமச்சந்திரன். ஜெய் தர்சன், தர்ஷினி. ஜெய் தர்ஷன் ராமச்சந்திரன். வைசக் ಬಂದಾರ? ஜெயஸ்ரீ. ஜெய் தக்ஷன்.
பாப்பா இங்க.
தக்ஷன் தானே? ஜெய் தக்ஷன். நவீன் குமார் AS Amirthalingam. Aditya AS Amirthalingam.
விஸ்தரா, விசித்ரா பிரகாஷ், விசித்ரா பிரகாஷ். தியாஸ்ரீ, தியாஸ்ரீ மணிகண்டன்.
ಪುಳ್ಳಿಕ, ಹಂಗೆ ಇಲ್ಲಿ ನೋಡಿ.
மயூகா குமரேசன்.
ಬರ್ಲಂದು.
தியாஸ்ரீ மணிகண்டன், மயூக்ஷா குமரேசன், மாதவ், மாதவ் கிருஷ்ணா KS Kavikumar. தந்தை பெயர் மாதவ் கிருஷ்ணா கவிக்குமார்.
ತಮ್ಮಿ, ಹಂಗೆ ಇಲ್ಲಿ ನೋಡಿ.
கலைவாணி கார்த்திகேயன்.
ಓಕೆನಾ?
கவியாலினி கார்த்திகேயன். எது? கவியாலினி.
ಮಿರಂಡ್ರ.
பிரணீத் தனசேகர், பிரணீதா தனசேகர்.
ಸ್ವಾಮಿ, ಹಂಗೆ ಇಲ್ಲಿ ನೋಡಿ.
ஆனியா தனசேகர்.
ಓಕೆ.
அனன்யா தனசேகர். தீபக் செந்தில், தீபக் செந்தில், தீபக் செந்தில், தீபக் சாந்தி.
ಓಕೆ.
ரிதர்சன் தண்டபாணி, தருண் தண்டபாணி, ரிதர்சன் தண்டபாணி, தருண் தண்டபாணி. யாழினி தினேஷ்குமார், யாழினி தினேஷ்குமார். முகின் ராவ் தினேஷ்குமார்.
ಅಮ್ಮ ಯಾಳಿನಿ.
யாழினி இரண்டு. தினேஷ்குமார், முகில் ராவ் தினேஷ்குமார். ஸ்ரீ லக்ஷனா குமாரசாமி, ஸ்ரீ வைஷ்ணவி குமாரசாமி.
ಹಂಗೆ ಇಲ್ಲಿ ನೋಡು.
ஹரிணி துரை, ஹரிணி துரை.
வீர வைஷ்ணவி அண்ணாமலை, வீர விகாசினி அண்ணாமலை. தரணீஷ் சங்கர். தரணீஷ் சங்கர். சர்வேஷ் கார்த்தி. சர்வேஷ் கார்த்தி. தனுஜா ஜே ஜனார்தனன்.
அவர் ஊர்ல ಇದ್ದಾರ, ಒತ್ತಿಲ್ಲ.
தனுஜா ஜே ஜனார்தனன்.
அவர் தானே, அவர் தானே. தனுஜா ಒಂದು, ಸಂಜನಾ ಒಂದು, 2 நாள் ஊர்ல ಇದ್ದಾರೆ. ಅಣ್ಣ, ಅತ್ತಣ್ಣ ஊர்ல ಇದ್ದಾರೆ. ಸಂಜನಾನು தனுஜாನು.
இது என் ஃபோன் இல்லை, தலைவர் ஃபோன், தலைவர் ஃபோன்.
ನಮ್ಮ பசுமை நகர் ಕಮಿಟಿ ದೊಡ್ಡಾರ್ಗಳನ್ನ ಎಲ್ಲಾರನ್ನು ಕೊಂಗುತ್ತಾರೆ. ಇವು ಅನ್ಬಲಿಪನ್ನ ಕೊಡೋದಕ್ಕಾಗ ಅವ್ರನ್ನ ಬಂದು ಇದ್ರಲ್ಲಿ ಕಲಂದ ಬೇಕಂತ ಕೇಳಿದ್ದಾರೆ. ದೊಡ್ಡಾರ್ಗೆಲ್ಲ ಬರಂಡ, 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 ಎಲ್ಲ ಬರಂಡ. ಸತ್ತಿಕಾ ಶ್ರೀ, ಷಷ್ಟಿಕಾ ಶ್ರೀ ನಂದಕುಮಾರ್, ಕೇಶವನ್ ಚಂದ್ರಶೇಖರ್, ವೈಷ್ಣವಿ ಸತೀಶ್ಕುಮಾರ್, ಕಪಿಲನ್ ಸತೀಶ್ಕುಮಾರ್, ಶ್ರೀದರ್ಶನ್ ಜಿ, ಶ್ರೀದರ್ಶನ್ ಗಣೇಶ್. ವೈಷ್ಣವಿ. ಕಪಿಲನ್ வாங்கியாச்சுங்களா? ಇರೋಣ, ಒಂದು ನಿಮಿಷ, ಒಂದು ನಿಮಿಷ. ஸ்ரீ தக்ஷன் கணேசன், லாவண்யா நந்தகுமார். நதியா, நதியா வெள்ளியங்கிரி. ಹಾಗೆ அடுத்தது பரிசு ಕೊಡೋದಕ್ಕೆ ನಮ್ಮ ಊರು ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳನ್ನ ಕುರಿತಾರೆ ಬರಾಣ. நதியா, நதியா வெள்ளியங்கிரி. பிரகத் ரமேஷ்.
ಮೊಗ ಹಂಗೆ ಇತ್ತು ನೋಡು ಮೊಗ.
பிரகத் ரமேஷ். திகத் ரமேஷ். திகத் ரமேஷ். பிரியங்கா பேபி. பிரியங்கா பேபி. கார்த்திகேயன். லத்திகா ஸ்ரீ, லத்திகா ஸ்ரீ கார்த்திகேயன். பிரியங்கா பேபி.
பவிஸ்ரீ பிரசாந்த். பவிஸ்ரீ பல்லா. வனிதஸ்ரீ விக்னேஸ்வரன். வினிதாஸ்ரீ விக்னேஸ்வரன்.
அங்கே ನೋಡು ಸ್ವಾಮಿ.
சஸ்விதா எம் முருகேசன். வருண்ராம் தங்கராஜ். சுபத்ரா தங்கராஜ். தனுஸ்ரீ PG Umapathi. Vaishnavi PG Uma.
Varun Ram.
Subhadra, Subhadra Thangaraj. Dhanushree Umapathi.
Hanees, அப்படியே இந்த சைடு பாரு ஹனீஸ்.
கிருஷ்ணா, கிருஷ்ணா. விஜயதர்ஷினி ஜனார்தனன். ஆதவன் ஜனார்தனன். சஸ்மிதா ரமேஷ். சஸ்மிதா ரமேஷ். சரவணகுமார் ரமேஷ்.
அடேங்கப்பா.
சரவணகுமார் ரமேஷ். ரக்ஷித் ராசினா. இது சரவணகுமார் ரமேஷ். இது ரக்ஷனா தர்ஷினி. ரக்ஷனா தர்ஷினி.
அட ஜெருப்பு. கேமரா முத்துக்கு பத்தியா? ನನ್ನ ಫೋನ್ ಇಲ್ಲ சாமி, அவர் ஃபோனு, தலைவர் ஃபோனு.
பெயர் படிக்கப்பட்டு பேக் வாங்காதவங்க வந்து வாங்கிக்கங்க. லிஸ்ட்ல பெயர் படிச்சு பேக் வாங்காதவங்க வந்து வாங்கிக்கங்க. மக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இந்த விழாவை வெகு சிறப்பா பேக் நம்ம ஊர் பகுதி மக்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பாடுபட்ட விஜயகுமார் அண்ணன் அவர்களுக்கும், வக்கீல் கண்ணன் அண்ணன் அவர்களுக்கும், செட்டிமை சோமனூர் செட்டிமை விளம்பரம் ராமசாமி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அறக்கட்டளை பெரியவர்களுக்கும், அறக்கட்டளை தலைவர் வரதராஜ் அவர்களுக்கும், செட்டியார் குருசாமி செட்டியார் அவர்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும்
நம்ம அறக்கட்டளைக்கு ஒரு devangar முன்னேற்ற அமைப்பு சார்பாக ஒரு சிறு வேண்டுகோள். இந்த தேவல மகரிஷியோட படம் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும். அது பாக்கெட் வடிவமாக அடுத்த ஆண்டு கேலண்டர் பின்னாடி இருக்கிற மாதிரி, முன்னாடி தேவல மகரிஷியோட படம் பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்கணும்னு நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்கிட்ட காசு கிடையாது. நீங்கள் யாரையாவது ஸ்பான்சர் பிடிச்சி, அல்லது அறக்கட்டளையிலேருந்து, நிர்வாகத்திலேருந்து நீங்கள் ஏதாவது ஒதுக்கி, இது இங்கே பகுதியில் இருக்கிற அனைத்து குடும்பத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் போய் சேரணும். ஒரு மாணவருக்கு போனாலே அந்த குடும்பத்தில் இது வந்து தேவல மகரிஷியுடைய பெயர் பேசப்படும், அது வரலாறு பேசப்படும். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்கன்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இந்த சிறப்பான ஏற்பாடு செஞ்சு கொடுத்த செட்டிமை கமிட்டி, அறக்கட்டளை நிர்வாகம், பக்த கோடிகள், தேவாங்க மகளிர் அணி, மாணவர் அணி, அழகு வீரர்கள் எல்லாத்துக்கும் devangar முன்னேற்ற அமைப்பு சார்பாக நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி.
வருகை புரிந்த பெரியோர்களுக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.